முடியலடா. கல் பதனிட நிலையம், பெண்டுகள் வளைவுகள் எல்லாம். அதுக்கு திரும்பினா இதுக்கு ஒரு திருப்பம் வருது. சங்கானை ஆஸ்பத்திரியின் முன்பக்க வாசல். இதுதான் சங்கானை சிவப்பிரகாசா மகா வித்தியாலயம். வந்து பழைய சந்தைக்கிட்ட வந்துட்டோம். சங்கானை சங்கானை பொது நூலகம் பாருங்க. ஆமாம், மீன் நிற்கிது இப்போ தண்ணிக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்கே போகிறோம்?
நாங்கள் சங்கானைக்கு போகிறோம். அதாவது கனகாலத்துக்கு அப்புறம் சங்கானையை சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ என்ன நிலைமையில இருக்குண்டு.
இன்றைக்கு கொஞ்சம் வெயில் இருக்குது, மழை இல்லை. நேற்று யாழ்ப்பாணம் போனாங்க. அவன்கிட்ட சும்மா சங்கானை போகணும், சும்மா சங்கானை போகிறோம். சார் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்கும்.
ரைட், பாருங்க, சங்கானையில் சில சந்து புந்தெல்லாம் போய் பார்த்துனாங்க.
அதான் ஒரு இடம் விடாமல் சுற்றி பார்த்துட்டு வரோம்.
ஓகேயா, சரி, வீடியோக்கு வாங்க போவோம்.
இப்போ நான் நிற்கிற இடம் வந்து டச் ரோட். அதாவது உங்களுக்கு அந்திரான் வாய்க்காலண்டா தான் தெரியும் இந்த இடத்த பற்றி. ஸோ நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்னா சங்கானைக்கு போய் கொண்டிருக்கோம். எவ்வளோ நாள் இப்போ சங்கானை வரோம்? வந்து என்ன காலம் என்ன இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம் போய் சங்கானே. அந்திரான் வாய்க்காலுக்கிட்ட வந்துட்டோம். அம்மாடியோ, தண்ணியை பாருங்க, வெள்ளம் நிற்குது. இப்போ போகுமா? போகும். ஆமாம், மீன் நிற்கிது இப்போ தண்ணிக்கு. ஏய், என்னால் முடியலடா. கரைக்கு வந்தாச்சு. 2-5 நாளாக நான் வெள்ளம் மட்டும் பாருங்க, அதுக்கு நிற்குது இன்னும் போகாமல்.
இது வந்து இந்த சங்கானை சேர்ச்சு பக்கத்தில் பழைய சேர்ச்.
ஓ, பழைய சேர்ச்சுக்கு பக்கத்தில் வரும். அது சேர்ச்சா கோட்டையான்னு தெரியல எனக்கு.
சரி, உள்ளாந்த கால சேர்ச் அது.
ஆ, ஓகே.
கோட்டை கோட்டை.
நாங்கள் இதுலேருந்து இடப்பக்கம் திரும்ப போகிறோம் என்ன.
இதில் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பைரவர் கோயில். இந்த கோயில் இது வந்து சங்கான பொது நூலகம் பாருங்க. இது வந்து சங்கான இருக்கிற ஒல்லாந்தர் சர்ச் என்ன. இப்போ நாங்கள் வந்து சங்கானைக்குள்ளே வந்துட்டோம். வந்து சங்கானை கொமர்ஷியல் பேங்கு கிட்ட வந்துட்டோம். இது வந்து மண்டிய குளம். இது வந்து சங்கானை கொமர்ஷியல் பேங்க். அது பக்கத்தில் பாருங்க HNB bank இருக்குது. அதுக்கு பக்கத்தில் NSB bank இருக்குது. சனிக்கிழமை என்றாலும் நிறைய கடைகள் திறந்துருக்குது. இதுதான் வந்து சங்கானை பஸ் ஸ்டாண்ட். அதோட பாருங்க அம்மாச்சி உணவகம் இருக்குது. அம்மாச்சி உணவகம். இது வந்து சங்கானை மரக்கறி சந்தை. அப்படியே இங்கே வந்தால் சங்கானையில் இருக்கிற பீப்புள்ஸ் பேங்க் வருது பாருங்க. பக்கத்தில் பாருங்க SLIC bank இருக்குது. அதோட சிங்கரும் இங்கே தான் இருக்குது பாருங்க. சிங்கர் கம்பெனி இருக்குது. அது பக்கத்தில் பாருங்க சம்பத் பேங்க் இருக்குது, செலான் வங்கி இருக்குது.
இப்படி நாங்கள் இடப்பக்கம் திரும்பி சங்கானை ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறோம். பாருங்க, இந்த இடப்பக்கம் திரும்புகிற வழியில் எல்பி பினான்ஸும் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் பிஓசி பேங்கும் இருக்குது பாருங்க. சனிக்கிழமையிலையும் பிஓசி பேங்க் இயங்கி கொண்டு தான் இருக்கிறது.
எங்கேப்பா போறீங்க இப்படி?
இப்படியே நாங்கள் சங்கானை ஹாஸ்பிட்டலை பார்க்க போகிறோம்.
சங்கான ஹாஸ்பிட்டல். மரங்கள்லாம் வெட்டி போடாங்க கிடந்தது.
ஆ.
கிடந்த மரங்கள்லாம் வெட்டி தள்ளி.
ஓ, மரமெல்லாம் வெட்டி போட்டு நம்ம முறிஞ்சு காற்றுக்கு முறிஞ்சது.
யாடுகள் எல்லாம் பாவம், யாட் வச்சுக்கிறாங்களோ நட்டம் போல என்ன?
இங்கே இருக்கிறார்கள் பரவாயில்லை, அந்த வெள்ளங்கள் கூட வந்த இடங்கள் கொஞ்சம் பாவங்கள். இங்கே வீடு இந்த கூரைய காணையில்
கலட்டி இருக்கு.
கலண்டு இருக்கு போல, மேலே தகரம் எல்லாம் கிளம்பி நிற்குது.
அந்த அளவுக்கு தூக்குறீங்க. கனடா கொத்துக்கடை ஒன்று இருக்கு.
ஆ, இங்கே பாருங்க, கனடா கொத்துக்கடை இருக்கு.
மலிவு தெரியுமா? சாப்பாடு கொடுக்குற காசுக்கு ஓகே இருக்கு.
இதான் கனடா கொத்துக்கடை, சன் மோட்டர்ஸுக்கு பக்கத்தில் இருக்கு பாருங்க.
இது வந்து நல்லா போகுது.
மல்லாகம் சுண்ணாகம்.
நல்லா செஞ்சு தான் சொல்கிறேன் அது.
இது மல்லாகம் போகலாம், சுண்ணாகம் போகலாம். இப்படியே இங்கால வந்தால் சங்கான மெஸ் இருக்கு பாருங்க.
இப்போ இயங்குற இல்லை.
இப்போ இயங்குற இல்லையோ தெரியல. இயங்குது இயங்குது. ம்.
புதியா பேக்கரி.
ஆ இல்லை, சங்கான மெஸ் இயங்க இல்லை பாருங்க, க்ளோஸில் இருக்குது. அது பக்கத்தில் பேக்கரி தான் இயங்குது. சங்கானையில் இருக்கிற சிவபிரகாச மகா வித்தியாலயத்தில் நிற்கிறோம் பாருங்க. இதுதான் சங்கானை சிவபிரகாசா மகா வித்தியாலயம். யாராச்சும் இந்த ஸ்கூலில் படிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இந்த ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயிலும் இருக்குது பாருங்க.
என்ன கோயிலண்டு ஒன்றும் அதில் பொறிக்கப்படையில்லை. யாருக்காச்சும் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சால் ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க. இப்போ நாங்கள் வந்து இடப்பக்கம் திரும்ப போகிறோம். எங்கே இந்த வெள்ளப்பக்கம் திரும்பினா சுன்னாகம் மல்லாகம் போகிற ரோட். இப்போ நாங்கள் இந்த இடப்பக்க ரோட்டால் திரும்ப போகிறோம். பாருங்க, பிரதேச வைத்தியசாலை சங்கானை, அதாவது சங்கானை ஹாஸ்பிட்டல் போகிற ரோட் இது. இந்த ஹாஸ்பிட்டல் போகிற வழியில் வந்து ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. இது வந்து சங்கானை சிவப்பிரகாசா பிரைமரி காலேஜ், பிரைமரி ஸ்கூல், சிறுவர் பாடசாலை. சங்கானை சிவப்பிரகாச இந்து ஆரம்ப பாடசாலை.
1 2 3 5.
முதலாம் ஆண்டு அஞ்சாம் ஆண்டு வரைக்கும்.
பெரிய காணி ஒன்று ஃப்ரீயாக கிடக்கு, போனால் வாங்கலாம்.
இப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில் இன்னும் ஒரு கோயில் ஒன்று வருது பாருங்க. இங்கேருந்து வெள்ளப்பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. சங்கானை ஹாஸ்பிட்டலுக்கிட்ட வந்துட்டோம். நான் வந்து சங்கானை ஹாஸ்பிட்டல். சரி வாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் போய் பார்ப்போம். பாருங்க, இந்த சங்கானை ஹாஸ்பிட்டலில் சிறுவர்கள் விளையாடுவதற்காக கொஞ்சம் வேலைப்பாடு செஞ்சிருக்கணும். ஒரு பெரிய மீன் இந்த வாயால் சறுக்கி கொண்டு வர மாதிரி ஒரு சர்க்கஸ் ஒன்று செஞ்சிருக்கணும் பாருங்க. அதோட பக்கத்தில் ஒரு ஊஞ்சல் இருக்குது. இங்கே வந்து ஒரு பெண்குயின் இருக்குது பாருங்க.
இதுதான் வந்து சங்கானை ஆஸ்பத்திரியின் முன்பக்க வாசல், பிரதான வாயில். வந்து ஹாஸ்பிட்டலை பார்த்துட்டு திரும்பவும் அந்த கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். இந்த கோயிலேருந்து நாங்கள் வந்து வெள்ளப்பக்கம் திரும்ப போகிறோம். இங்கே பாருங்க, இதுக்கு ஒரு குட்டி ரோட்டு ஒன்று போகுது. அந்த ரோட்டுக்காக இறங்க போகிறோம். இங்கே கொஞ்சம் வெள்ளம் நிற்குது, இன்னும் போகவே இல்லை. இதில் வந்து ஸ்ரீ பாரதி சேன சமூக நிலையம் பாலர் பாடசாலை. நான் நேராக போகணுமே இதால். இங்கே வந்து அதிகமாக மேல் மாடி வீடுகள்லாம் இருக்குது பாருங்க.
சமூகம் பெரிய இடம் போல.
சமூகம் பெரிய இடம். எனக்கு இந்த பாதையில் போகணும் போல கிடக்குது.
பிஓசி பேங்க் பக்கத்துலேயே ஏற்றுமா கொண்டு?
இல்லை இல்லை, இது பஸ் ஸ்டாண்டோட கொண்டு ஏற்றம். சாரி, அதால் திரும்பினா தான் பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம். திருப்பி கொண்டு போவோம் அதால். ஓகே, இந்த பாதை வந்து உள்ள, அதாவது இதால் போனால் பிஓசி பேங்க் பக்கத்துலாம் கொண்டு ஏற்றம். நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் அடிக்க போக போகிறோம் இன்னொரு பாதையால். அதால் திரும்பணும் பாருங்க, நேராக முன்னுக்கு போகுது வேறு இடப்பக்கம் ஒழுங்க. அதால் திரும்பணும். இப்போ வெயிலால் வந்து ஆட்கள் பெருசாக வெளியில் வார இல்லை, அவ்வளோத்துக்கு வெயில் இருக்குது.
லீவு நாளும் தானே.
அதோட லீவு நாளும் தானே. ஆனால் இன்னொரு பிரச்சனை என்ன, மழையும் அவ்வளோத்துக்கு பெய்யுது, வெயிலும் அவ்வளோத்துக்கு அடிக்குது.
இருந்தாலும் வீடியோவில் சைக்கிள் சத்தங்கள்லாம் கேட்கும் போல
இல்லை, சைக்கிளில் வந்துட்டோம் அதான். அதாவது எங்கண்ட இரைச்சலாக இருக்கும் அப்படியும் மன்னிச்சிருங்கோ. எங்களால் வந்து இரைச்சலுக்கு. அம்பிகாவதி வீதி, இப்போ நாங்கள் வந்த வீதின்ற பேர்.
அதில் போய்க்க வந்து ஒரு கோயில் ஒன்று வரும். இங்கே இருக்குது ஒரு குட்டி கோயில். இங்கே பாருங்க வீடுகளை எப்படி இருக்குது, வீடுகளை பாருங்க. இங்கே வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்குன்னா பின்னால் ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது. அதுக்கு பின்னால் போகிற வழியில் அம்பாள் சன சமூக நிலையம் இருக்குது. அது ஒரு கோயிலும் இருக்குது. நாங்கள் வந்து பழைய சந்தைக்கிட்ட வந்துட்டோம் சங்கானை. இங்கால வந்து வேறுங்க உடுப்பு கடையில் இருக்குது, பேமெண்ட் இருக்குது. அப்படியே இதில் வந்து சங்கானை பிரதேச செயலகம் இருக்குது. இப்படி நாங்கள் சங்கானை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம் பாருங்க, சுற்றி கொண்டு. மரக்கறி சந்தை சங்கானை. இப்படி நாங்கள் சங்கானை மரக்கறி சந்தைக்கு பின் ரோட்டால் தான் போக போகிறோம். கொஞ்சம் சைக்கிள் ஓடி கொஞ்சம் களைப்பாக இருக்குது. பின்னேறமாகியும் கொஞ்சம் சந்தையில் வேலையில் நடந்து கொண்டு தான் இருக்குது பாருங்கள். சந்தையில் மரக்கறி விற்று கொண்டு தான் இருக்குன்னா. இப்போ நாங்கள் வந்து இந்த பக்கம் திரும்பி நாங்கள் வந்த வழிக்கு செல்ல உள்ளோம். இதுலேருந்து நாங்கள் இப்போ வெள்ளப்பக்கம் திரும்ப போகிறோம். இதுலேயும் போகிற வழியில் ஒரு வைரவர் கோயில் வருது பாருங்க.
சங்கானை சிங்கப்பூர் ஞான வைரவர். பாருங்க சிங்கப்பூர் ஞான வைரவரை. என்ன மீனிங் சிங்கப்பூர் ஞான வைரவர்? அதில் மூணு ஒன்று பாருங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, இயங்குது, ஆக்கள் இருக்கு பாருங்க உள்ள. பாருங்க ஒரு அழகான வீடு உண்டு. பேச்சியம்மன் ஒழுங்கை. நாங்கள் இப்போ உள்ள போக போகிற ஒழுங்கை வந்து இப்போ நாங்கள் வந்த ரோட்டுக்கு போக போகிறோம் திருப்பி. அந்திரான் ரோட். பாருங்க, இது ஒரு கோயில் ஒன்று வருது. இது வந்து அந்த கோயிலின் பின்பக்கம் வீதி. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான ரோட்டுகள். எப்படி பெண்டுகள் வளைவுகள் எல்லாம். அதுக்கு திரும்பினா இதுக்கு ஒரு திருப்பம் வருது. இங்கே அடுத்த திருப்பம் ஒன்று முன்னுக்கு வருது. எப்படி ரோட்? இதுக்கு இன்னொரு பெண்ட் இருக்காங்க அதில். ஓ, இப்போ இயங்குதோ தெரிய இல்லை. பழைய வடிசாலை. வடிசாலை இப்போ இயங்கி கொண்டு தான் இருக்குது. கல் பதனிடும் நிலையம்.
ஓகே, நாங்கள் வந்த இடத்துக்கு போயிட்டோம். பாருங்க, கல் பதனிட நிலையம். பாருங்க, உள்ள ஓப்பனில் இருக்குது. பாருங்க, உள்ளே வந்து நிறைய பொட்டில் எல்லாம் இருக்குது. அதாவது அதில் போட்டிருக்கிறேன் பாருங்க, சங்கானை பழம் டெவலப்மெண்ட் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி.